வணக்கம் நண்பர்களே, என்னோட சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். மூதறிஞர் ராஜாஜி அவர்களின் மகாபாரதம் வியாசர் விருந்து. பிராமணோத்தமர்களே, நாங்கள் திருதராஷ்டிர குமாரர்களால் வஞ்சிக்கப்பட்டு ராஜ்யம் இழந்து தரித்திர நிலையை அடைந்தோமானாலும் சந்தோஷமாக வனத்தில் உங்களோடு இவ்வளவு காலம் கழித்தோம். பதிமூன்றாவது வருஷம் வந்துவிட்டது. இனி துரியோதனனுடைய ஒற்றர்களால் கண்டுபிடிக்கப்படாமல் பனிரெண்டு மாதம் கழிக்க வேண்டும். உங்களை விட்டு பிரிய வேண்டியதாயிருக்கிறது. நாங்கள் ராஜ்யத்தை மறுபடியும் அடைந்து உங்களோடு சேர்ந்து சுகமாக சத்துருக்களை குறித்து பயப்படாமல் வாழும் காலம் என்று வருமோ அது ஈஸ்வரனுக்குத்தான் தெரியும். இப்போது உங்கள் ஆசீர்வாதத்தை கேட்கிறேன். திருதராஷ்டிர குமாரர்களிடம் பயந்தோ பொருள் பெற்றோ எங்களை காட்டி கொடுத்துவிட கருதுகிறவர்களுக்கு நாம் இன்னாரென்று தெரியாமல் மறைந்திருந்து பனிரெண்டு மாதங்கள் கழிக்க வேண்டும் என்று யுதிஷ்டிரன் அதுவரையில் தங்களுடன் வசித்து வந்த பிராமணர்களை பார்த்து சொன்னான். சோகத்தினால் அவனுடைய குரல் தடுமாறிற்று. தௌமியர் சமாதானம் செய்து, அப்பனே, கற்றறிந்தவனாகிய நீ இவ்வாறு மனம் தளர்தல் ஆகாது. தைரியமாய் இனி செய்ய வேண்டியதை யோசிப்பாயாக. தைத்தியர்களால் வஞ்சிக்கப்பட்ட இந்திரன் முன்னாட்களில் பிராமண வேஷந்தரித்து நிஷத தேசத்தில் மறைந்து வாசம் செய்யவில்லையா? அவ்வாறு ஒளிந்திருந்த இந்திரன் தன்னுடைய பகைவர்களுடைய பலத்தை அழிக்கும் காரியங்களை செய்தான். நீயும் அவ்வாறே செய்ய வேண்டும். மகாவிஷ்ணுவானவர் காரிய சாதனத்திற்காக அதிதி வயிற்றின் கர்ப்பப்பையில் ஒடுங்கியிருந்த இருந்து மனிதனாக பிறந்து பலி சக்கரவர்த்தியிடமிருந்து ராஜ்யத்தை அடைந்து உலகத்தை காப்பாற்றினார் அல்லவா? விருத்ராசுரனை வெல்வதற்காக நாராயணன் இந்திரனுடைய ஆயுதத்தில் பிரவேசித்து மறையவில்லையா? தேவ காரியமாக அக்னி பகவான் ஜலத்தில் மறையவில்லையா? சூரியன் தினசரி பூமியில் மறைந்து நிற்பதை காணவில்லையா? ராவணனை சம்ஹாரம் செய்வதற்காக மகாவிஷ்ணு தசரதனுடைய குடும்பத்தில் மனிதனாக பிறந்து துக்கப்பட்டு பல்லாண்டுகள் கழிக்கவில்லையா? இவ்வாறு பூர்வத்தில் அநேக மகாத்மாக்கள் மறைந்தும் ஒளிந்தும் காரியசித்தி அடைந்திருக்கிறார்கள். அப்படியே நீயும் பகைவரை வென்று பாக்கியம் பெறுவாய் என்று தேற்றினார். யுதிஷ்டிரன் பிராமணர்களிடம் அனுமதி பெற்று அவர்களையும் மற்ற எல்லா பரிவாரத்தையும் ஊருக்கு திருப்பி போக சொன்னான். அவர்களும் அவ்வாறே நகரத்துக்கு திரும்பி போய், பாண்டவர்கள் எங்களை நடுநிசியில் விட்டுவிட்டு எங்கேயோ மறைந்து போய்விட்டார்கள் என்று சொல்ல ஜனங்கள் மிகவும் துயரமடைந்தார்கள். பாண்டவர்கள் வனத்தில் ஒரு தனியான இடத்தில் உட்கார்ந்து யோசிக்கலானார்கள். அர்ஜுனா, நீதான் உலக விவகாரம் நன்றாய் தெரிந்தவன். பதிமூன்றாவது வருஷத்தை எந்த இடத்தில் கழிப்பது நலம் என்று தர்மபுத்திரன் கேட்டான்.
அர்ச்சுனன், மகாராஜாவே, யமதேவனிடம் இதற்காக வரம் பெற்றிருக்கிறீர். நாம் யாராலும் அறியப்படாமல் பன்னிரண்டு மாதங்களை எளிதாகவே கழிப்போம். எல்லோரும் ஓரிடத்திலேயே இருப்போம். மனத்துக்கு இனிமையான பல தேசங்கள் இருக்கின்றன. பாஞ்சால தேசம் இருக்கிறது. மத்ஸ்ய தேசம் இருக்கிறது. சால்வம், வைதேகம், பாஹ்லிகம், தசார்ணம், சூரசேன நாடு, கலிங்கம், மகதம் ஆகிய நாடுகள் எல்லாம் இருக்கின்றன. இவற்றில் எது உமக்குப் பிரியமோ அந்த தேசத்திற்கு நாம் போகலாம். என்னைக் கேட்டால் விராடனுடைய தேசமான மத்ஸ்ய தேசமே மேலானது என்பேன். விராடனுடைய நகரம் மிக்க அழகும் ஐஸ்வர்யமும் நிரம்பியது. உம்முடைய இஷ்டத்தைச் சொல்லும். நீர் துக்கப்படலாகாது என்றான். மத்ஸ்ய தேசாதிபதி விராடன் மிகுந்த பலமுடைய அரசன். நம்மிடத்தில் பிரியம் வைத்திருப்பவன். தருமசீலன். வயதில் முதிர்ந்தவன். துரியோதனன் பேச்சைக் கேளாதவன். விராடராஜன் அருகில் மறைந்து வாசம் செய்வதே நலம் என்று எண்ணுகிறேன் என்றான் யுதிஷ்டிரன். அவ்வாறே செய்வோம் அரசனே. நீர் விராடனிடத்தில் என்ன காரியத்தில் அமர்வீர் என்றான் அர்ச்சுனன். இவ்வாறு கேட்கும்போது அர்ஜுனனுக்குத் துயரம் மேலிட்டது. கபடமறியாத மகாத்மா, ராஜாதி ராஜனாக ராஜசூய யாகம் செய்து புகழ் பெற்ற யுதிஷ்டிர மகாராஜன் மற்றொரு அரசனிடம் மாறு வேஷம் தரித்து சேவகத்தில் அமர நேரிட்டதே என்று எண்ணி துக்கப்பட்டான். யுதிஷ்டிரன் சொல்லலானான். நான் விராடனிடம் ஆஸ்தான பணிவிடை வேலைக்கு என்னை எடுத்துக் கொள்ளக் கேட்கலாம் என்று இருக்கிறேன். அரசனுடன் உட்கார்ந்து பாய்ச்சிகை விளையாட்டு விளையாடி அதில் சாமர்த்தியம் காட்டி சந்தோஷப்படுத்துவேன். சந்நியாசி வேஷம் தரித்து கங்கன் என்று பெயர் இட்டுக் கொண்டு சொக்கட்டான் விளையாடுவதோடு அரசனுக்கு ஜோதிடம், பட்சி சகுனங்கள், வேதம், வேதாந்தங்கள், நீதி சாஸ்திரம் முதலியவற்றில் பண்டிதனாக இருந்து அவனை சந்தோஷப்படுத்துவேன். சபைப் பணிவிடையும் செய்வேன். நான் முன்பு யுதிஷ்டிரனுக்கு பிராண சிநேகிதனாக இருந்து இவற்றையெல்லாம் கற்றேன் என்று சொல்லி ஜாக்கிரதையாகவே இருந்து வருவேன். நீங்கள் என்னைப் பற்றி கவலைப்பட வேண்டாம். பீமசேனனே, விராடனிடம் நீ எவ்விதத்தில் வேலையில் அமர்வாய்? யக்ஷராட்சதர்களை அடக்கினவனே, பிராமணனுக்காக பகாசுரனை வதம் செய்து ஏகசக்கரபுரத்தைக் காப்பாற்றினாய். இடும்பனைக் கொன்றாய். கோபமும் பலமும் பொங்கி வழியும் வீரனாகிய நீ மத்ஸ்யராஜனிடத்தில் எவ்விடம் அடங்கி ஒடுங்கி எந்த வேலையில் இருப்பாய்? என்று கண்ணீர் கண்களில் நீர் ததும்பக் கேட்டான். பீமசேனன், நராதிபனே, நான் விராடன் அரண்மனையில் சமையல் வேலை கேட்டுப் பெறலாம் என்று இருக்கிறேன். எனக்கு மடப்பள்ளி வேலை நன்றாகத் தெரியும் என்பதை அறிவீர்கள்.
இதற்கு முன் நான் விராடன் கண்டிராத ருசியுள்ள பதார்த்தங்களைப் பக்குவம் செய்து தந்து அவனைத் திருப்திப்படுத்துவேன். காட்டிலிருந்த மரங்களைக் கொண்டு வந்து போடுவேன். அரசனிடம் வரும் குஸ்திக்காரர்களுடன் போட்டி போட்டு மல்யுத்தத்தில் அவர்களை வென்று ராஜாவுக்கு மகிழ்ச்சி உண்டாக்குவேன் என்றான். இதைச் சொல்லவும் யுதிஷ்டிரனுக்குக் கவலை உண்டாயிற்று. குஸ்தியில் பீமன் புகுந்தானானால் ஆபத்து என்பது அவன் பயம். உடனே பீமன் அவனுக்குச் சமாதானம் சொன்னான். நான் யாரையும் கொல்ல மாட்டேன். நன்றாகக் கசக்கித் துன்பப்படுத்துவேனேயொழிய யமலோகத்துக்கு அனுப்பி விடமாட்டேன். மதம் கொண்ட காளைகளையும் எருமைக் கடாக்களையும் காட்டு மிருகங்களையும் அடக்கி விராடனுக்கு வேடிக்கை காட்டுவேன் என்றான். பிறகு யுதிஷ்டிரன் அர்ஜுனனை நோக்கி, உனக்கு எந்தத் தொழிலில் அமர எண்ணம் அப்பனே? ஒழிக்க முடியாத உன் வீரத்தை எவ்வாறு ஒழிப்பாய்? என்றான். இவ்வாறு அர்ஜுனனைக் கேட்கும்போது அவனுடைய பிரதாப காரியங்களையும் கீர்த்தியையும் எடுத்துச் சொல்லப் புகுந்த யுதிஷ்டிரன் நிறுத்த முடியாதவனாய் இருபது ஸ்லோகங்கள் வரையில் தம்பியை வர்ணித்துக் கொண்டே போகிறான். புகழுக்குத் தகுந்தவன் அர்ஜுனனைப் போல உலகத்தில் வேறு யார்? அண்ணன்மார்களே, வில்லில் நாண் தேய்த்து தழும்பு ஏறிய என்னுடைய கைகளை யாரும் பார்க்காதபடி எப்போதும் ரவிக்கை தரித்து அரசனுடைய ஸ்திரீகளுக்கிடையில் அவர்களுக்கு வேலை செய்யும் நபும்சகனாக நான் அமர்ந்து என்னை மறைத்துக் கொள்வேன். இவ்வாறான சாபமும் எனக்கு ஊர்வசி தந்திருக்கிறாள். இந்திரனிடம் சென்றிருந்த போது என்னை அவள் விரும்பிய காலத்தில் நீ எனக்கு தாயைப் போன்றவள் என்று நான் மறுத்தேன். அவள் கோபம் கொண்டு நீ புருஷத் தன்மையை இழப்பாய் என்று என்னை சபித்தாள். அந்த சாபம் நான் வேண்டும் பொழுது ஒரு வருஷ காலம் மட்டும் என்னை அண்டும் என்று இந்திரன் அனுக்கிரகித்திருக்கிறான். அது போதும் எனக்கு. வெண் சங்கினால் செய்யப்பட்ட வளையல்களை அணிந்து ஸ்திரீகளைப் போல தலைமயிரைப் பின்னிவிட்டுக் கொண்டு ரவிக்கை தரித்து விராடன் அந்தப்புரத்து வேலையில் இழிதொழிலில் அமர்ந்து மறைவேன். ஸ்திரீகளுக்கு நர்த்தனம், கானம் கற்பிப்பேன். யுதிஷ்டிரனுடைய அரண்மனையில் திரௌபதிக்கு பரிசாரம் செய்து பழக்கப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லி விராடன் அந்தப்புரத்தில் வேலைக்கு வைத்துக் கொள்ளக் கேட்பேன் என்று சொல்லி திரௌபதியைப் பார்த்து சிரித்தான் தனஞ்சயன். யுதிஷ்டிரன், ஹ! உலகத்தில் கீர்த்தியிலும் பராக்கிரமத்திலும் வாசுதேவருக்கு சமமானவன் பரத வம்சத்தில் உதித்தவன் மேருமலையைப் போன்றவன் விராடனிடத்தில் நான் நபும்சகன் என்று அந்தப்புர வேலையைத் தா என்று கேட்கப் போகிறானா? இதுவும் நம் விதியா? என்று மீண்டும் துக்கத்தில் ஆழ்ந்தான். பிறகு தருமபுத்திரன் நகுல சகாதேவர்களைப் பார்த்தான். அப்பா நகுலனே, அழகிய சியாமள நிறத்தவனே, சுகானுபவத்தில் தகுந்தவனே, துக்கத்திற்குத் தகாதவனே, நீ என்ன வேலையில் அமரப் போகிறாய் என்று மாத்ரியை நினைத்து கொண்டு பரிதபித்துக் கேட்டான். நான் விராடனுடைய குதிரை லாயத்தில் வேலைக்கு இருக்கப் போகிறேன். குதிரைகளை பழக்குவதிலும் பார்த்து கொள்வதிலும் என் மனம் சந்தோஷமடையும்.
குதிரைகளுக்குச் செய்ய வேண்டிய வைத்தியம் நான் நன்றாகப் படித்திருக்கிறேன். எந்தக் குதிரைக் குட்டியையும் என்னால் அடக்க முடியும். ஏறி சவாரி செய்து பழக்குவதிலும் வண்டி, தேர் முதலிய வாகனங்களில் பூட்டிப் பழக்குவதிலும் நான் சாமர்த்தியம் பெற்றிருக்கிறேன். பாண்டவர்களிடத்தில் நான் குதிரைகளைப் பார்த்துக் கொண்டிருந்தேன் என்று சொல்லி விராடராஜனிடம் வேலை சம்பாதித்துக் கொள்வேன் என்றான். பிரகஸ்பதிக்குச் சமமான புத்தி படைத்த சகாதேவன், நீ சாஸ்திரங்களில் சுக்கிரன் போன்ற நிபுணன். மந்திராலோசனையில் ஒப்பற்ற இவன் என்ன செய்வான் என்றான் யுதிஷ்டிரன். நகுலன் குதிரைகளைப் பார்க்கட்டும். நான் மாடுகளைப் பார்த்து வரும் வேலையில் அமரலாம் என்றிருக்கிறேன். விராடனுடைய பசுக்களையும் காளைகளையும் நோய்களாவது காட்டு மிருகங்களாவது அண்டாமல் காத்து வருவேன். மத்ஸ்ய ராஜ்யத்தினுடைய பசுக்கள் எண்ணிக்கையைப் பெருக்கி புஷ்டியாக வளர்த்து நிறைய பால் தரும்படி பார்த்துக் கொள்வேன். காளைகளின் லட்சணங்களும் எனக்கு நன்றாகத் தெரியும் என்றான் சகாதேவன். கிருஷ்ணையே, நீ என்ன வேலை செய்ய முடியும் என்று திரௌபதியைக் கேட்க நினைத்த தருமபுத்திரன் அந்தக் கேள்வியைக் கேட்க முடியாதவனாய் திகைத்தான். பிராணனைக் காட்டிலும் பிரியமானவள், பெற்ற தாயைப் போல பூஜித்துக் காப்பாற்றத்தக்கவள், மிருதுவான தேகத்தைக் கொண்ட அரசகுமாரி எந்த சேவக வேலையில் எவ்வாறு அமர முடியும் என்று திகைத்தான். ராஜேந்திரனே, என் காரணமாக நீர் சோகத்தில் திகைக்க வேண்டாம். என்னைப் பற்றிய மனக்கவலைப்படாமல் இருக்க வேண்டும். பிரபுவே, நான் விராடனுடைய அந்தப்புரத்தில் வேலைக்கு இருப்பேன். ராஜஸ்திரீகளுக்குத் தோழியாகவும் பரிசாரகம் செய்தும் வருவேன். என் சுதன சுதந்திரத்தையும் கற்பையும் காப்பாற்றி வருவேன். சைரந்திரிகளுக்கு இந்த உரிமை உண்டு. தலைமயிர் பின்னுவதிலும் அந்தப்புர ஸ்திரீகளுக்கு சந்தோஷமாக சம்பாஷணை செய்து காலம் கழிக்கச் செய்யும் வேலையில் நான் இருப்பேன். யுதிஷ்டிரனுடைய அரண்மனையில் திரௌபதி தேவிக்கு இவ்வாறே சேவை செய்து பழகியிருக்கிறேன் என்று சொல்லி விராடராஜனுடைய மனைவியிடம் வேலை சம்பாதித்துக் கொண்டு இருப்பேன் என்றாள். கல்யாணி, உன்னுடைய குலத்துக்குத் தகுந்த மங்களகரமான வார்த்தையை பேசினாய் என்று யுதிஷ்டிரன் திரௌபதியின் தைரியத்தை பாராட்டினான். இவ்வாறு பாண்டவர்கள் தீர்மானித்த பிறகு தௌமியர் அவர்களை ஆசீர்வதித்து அவர்களுக்கு புத்திமதிகளும் சொன்னார். ராஜகிருகத்தில் வேலைக்கு இருக்கிறவர்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அதிகமாக பேசாமல் அரசனை உபாசிக்க வேண்டும். கேட்ட பின்னரே யோசனையை சொல்ல வேண்டும். கேளாமல் ஒருபோதும் அரசனுக்கு யோசனை சொல்ல ஆகாது. சமயம் பார்த்து அரசனை புகழ வேண்டும். அற்ப காரியமானாலும் அரசனிடத்தில் தெரிவித்தே செய்ய வேண்டும். அரசன் மனித உருவம் கொண்ட நெருப்பு ஆனவன். அதிகம் கிட்டே நெருங்கக்கூடாது. அலட்சியம் செய்யக்கூடாது. எவ்வளவு நம்பிக்கையும் அதிகாரமும் பெற்ற போதிலும் எந்த சமயத்திலும் உடனே நீக்கப்படலாம் என்று வாயிலை பார்த்த வண்ணமாகவே எப்போதும் இருக்க வேண்டும்.
அரசர்களிடத்தில் நம்பிக்கை வைத்தல் மூடத்தனமாகும். அரசனுடைய அன்பை பெற்றுவிட்டதாக எண்ணி அவனுடைய வாகனத்திலாவது ஆசனத்திலாவது ரதத்திலாவது ஏறக்கூடாது. அரசனிடத்தில் சேவை செய்கிறவன் சோம்பலற்று மனத்தை அடக்கினவனாகவே இருக்க வேண்டும். அரசனால் கௌரவிக்கப்பட்டாலும் அவமதிக்கப்பட்டாலும் சந்தோஷமாவது மன வருத்தமாவது காட்டக்கூடாது. ரகசியமாக சொல்லப்பட்ட வார்த்தைகளை வெளியில் பேசக்கூடாது. குடிகளிடமிருந்து எவ்விதமான பரிதாபமும் வாங்கக்கூடாது. வேறொரு சேவகனை பார்த்து பொறாமைப்படக்கூடாது. அறிவுள்ளவர்களை விட்டு மூடர்களை அதிகாரத்தில் அரசன் வைப்பான். அதைக் கண்டு மனக்கசப்பு அடையக்கூடாது. அரண்மனை ஸ்திரீகள் விஷயத்தில் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அவர்களிடத்தில் நேசம் பாராட்டக்கூடாது. இவ்வாறு ராஜசேவகர்களுக்கு வேண்டிய இன்னும் அநேக எச்சரிக்கைகளை தௌமியர் உபதேசம் செய்துவிட்டு, பாண்டவர்களே, ஒரு வருஷம் விராடனிடத்தில் சேவக விருத்தியில் இவ்வாறு பொறுமையுடன் இருந்து முடித்தீர்களானால் பிறகு உங்களுடைய ராஜ்யத்தை அடைந்து சுகமாக வாழ்வீர்கள் என்று ஆசிர்வதித்தார். நன்றி. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.